கீதையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்வதாக ஒரு வாக்கியம் உண்டு. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதக அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது எதற்குன்னா, எப்பப்பெல்லாம் அதர்மம் வருகிறதோ அப்போல்லாம் நான் வந்து அவதாரம் எடுத்து அதை அழிப்பதற்காக வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி வரும். இது ஆனால் கலிகாலத்தில் எவ்வளோ தூரம் பொருந்துன்றது நமக்கு தெரியல. ஒரு காலத்தில் அசுரன்றவன் தனியாக இருந்தான், தேவர்கள் தனியாக இருந்தாங்க, கெட்டவர்கள் தனியாக இருந்தாங்க, நல்லவர்கள் தனியாக இருந்தாங்க. நல்லவர்களை கெட்டவர்கள்லேருந்து பாதுகாப்பதற்காக கடவுள் அவதாரம் எடுத்து வருவதாக சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர் மாதிரி நல்லது கெட்டது, கடவுள் பாதி மிருகம் பாதி அனைத்தும் நம்மகிட்ட ஏற்கனவே அமைஞ்சு வந்துடுது. இந்த மாதிரி நேரங்களில் வரும்பொழுது நாமே புரிந்து கொண்டு நம்ம யாருன்றதை சரியாக நமக்கு புரிய வைத்து நம்மள இருக்கக்கூடிய ஆன்மீக தன்மையை உயர்த்தி மிருகத்தன்மையை குறைத்து கடவுளை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய பாதைக்காக மீண்டும் மீண்டும் இயற்கையானது பல மெஸ்ஸையான்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். மெசஞ்சர்ஸ்னால் தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது ஒரு நபிகள் நாயகமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கட்டும், நம்மளுடைய சங்கராச்சாரியர்களாக இருக்கட்டும், அப்பப்போ வரதெல்லாமே நமக்கு ஒரு உண்மையை உணர்த்தி அந்த உண்மையை நோக்கி நம்ம போகணுன்றதை நமக்கு வழிகாட்டியாக இருந்து காமிச்சு வாழ்ந்து அந்த வழியை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாற்றுவதற்காக உழைப்பவர்கள் தான் அப்பேற்பட்டவர்கள். ஆனால் அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் சிஸ்டம்ன்றது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாதைன்னு சொல்லி சொல்லலாம். இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று, ஆன்மீகத்தில் நம்மளுடைய ஆன்மாவுக்கு உண்மையான ஒரு உணவை கொடுத்து பிராணாகுத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. யோகிக் எனர்ஜி, பிராணஸ்ய பிராணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உயிரினுடைய உயிர் சக்தி, இதை கொடுத்து நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக புரிய வைப்பதற்காக வரக்கூடியவர்கள் தான் மாஸ்டர்ஸ்.